Hello viewers, welcome back to my channel. நான் இன்றைக்கி செய்ய போகிற டிஷ் மொச்சக்கொட்டை கத்தரிக்காய் புளிக்குழம்பு. இது வந்து ஆல் டைம் ஃபேவரட். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். மொச்சக்கொட்டை 150 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் கத்தரிக்காய், ஒரு நல்ல பழுத்த தக்காளி, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அப்புறம் ஒரு 5 ஸ்பூன் தேங்காய், துருவன தேங்காய் வச்சுருக்கேன். அப்புறம் 10 சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, அப்புறம் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய், அப்புறம் புளி, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து சுடுதண்ணி ஊற்றி நான் வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு. அப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் பெருங்காயம், கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி சிறிதளவு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து மொச்சக்கொட்டையை வந்து நம்ம குக்கரில் ஒரு விசில் விட்டுடலாம். அதுக்கு தேவையான அளவு வாட்டரை ஆட் பண்ணிடலாம். தண்ணி நான் வந்து 1 கப் விட்டுருக்கேன். இதை வந்து மூடி வச்சு நம்ம வேக வச்சிடலாம். கத்திரிக்காயை நீள வாக்கில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தக்காளியை நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ குக்கர் வந்து 3 விசில் வந்துருச்சு. நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இறக்கி வச்சிடலாம். அடுத்தது இப்போ கடாய் வச்சாச்சு. கடாய் காஞ்சோடனே ஆயில் விட்டு கடுகு பொரிச்சிடலாம். கடாயில் இப்போ ஆயில் விட்டுடலாம். எடுத்து வச்ச ஆயிலை நான் விட்டுட்டேன். கடுகு பொரிஞ்ச உடனே இப்போது சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுருக்கேன். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்ச கத்தரிக்காயை போட்டுறேன். நல்லா கொஞ்சம் சொலாவி விட்டுடலாம், வணங்கட்டும். கத்தரிக்காய் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளியை நான் இது கூட ஆட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம வந்து புளியை எடுத்து நல்லா கரைச்சிடலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு மீதி இருக்கிற புளியை நல்லா சக்கையாக புளியிற வரைக்கும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி புளிஞ்சிக்கலாம். இப்போ இதை வந்து வணங்குற கத்தரிக்காய் தக்காளியில் ஊற்றிடலாம். நான் இதுக்கு கருப்பு புளி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கருப்பு புளி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் ரிச்சாகவும் இருக்கும் அந்த கிரேவி. இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டேன். மஞ்சத்தூள் எடுத்து வச்ச மஞ்சத்தூள் போட்டுடலாம். அப்புறம் மிளகாய் தூள் போட்டுறேன். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டுடலாம், நல்லா வேகட்டும். இப்போ மொச்சக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ நசுக்கி பார்க்கணும். வேகலைன்னா நம்ம இன்னொரு ஸ்பூன் இன்னொரு விசில் விடணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து வச்ச தேங்காய் கூட இதை ஆறின உடனே இதை ஒரு ஸ்பூன் இதில் போடணும் அரைக்கிறதுக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்தது போக மீதி இருக்கிற வெந்த மொச்சக்கொட்டையை இப்போ நம்ம கத்திரிக்காய் கூட ஆட் பண்ணிடணும். அது கூட சேர்ந்து கிரேவியோடு சேர்ந்து அதுவும் வேகணும்.
இப்போ மிக்சி ஜாரில் எடுத்து வச்ச தேங்காய், அப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்த மொச்சக்கொட்டை, அப்புறம் நம்ம எடுத்து வச்ச கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன், அதையும் போட்டுடணும். இது எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சிடணும் மிக்சியில். இப்போ மிக்சியில் தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம அரைச்சாச்சு. நம்ம ஏன் இப்போ வெந்த மொச்சக்கொட்டையை போட்டு அரைச்சிரோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிரேவி வந்து நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ அரைச்சி வச்ச கிரேவியை இது கூட ஆட் பண்ணிடலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். பபுள் வந்துருச்சு, நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து தேவையான அளவு பெருங்காயம் போட்டுடலாம். அடுத்தது எடுத்து வச்ச கருவேப்பிலையும் கொத்தமல்லி தலையும் தூவிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்ச உடனே இறக்கிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுவையான சத்தான மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடியாக இருக்குது. இது வந்து 4 பேருக்கு நல்லா சர்வ் பண்ணலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.